بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தினம் ஒரு தகவலின் இன்றைய செய்தி, ஒபாமாவுடைய பேச்சு உலகளாவிய அளவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சர்ச்சைக்கு காரணமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு தகவலை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சமீபத்தில் அமெரிக்காவுடைய அதிபரான ஒபாமா அவர்களை இந்தியாவுக்கு வரவழைக்கிறோம் என்கிற அடிப்படையில் ஏராளமான ஏற்பாடுகளை செய்து ஒபாமாவுக்கு பிரத்யேகமான மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வு எல்லாம் நடந்தது. அந்த நிகழ்வுகள் எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக ரொம்ப ஆடம்பரமான நிகழ்வாகவும் அது இருந்தது. இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும் அதை வெறுக்கக்கூடிய அளவிற்கும், குறிப்பாக டெல்லியில் உள்ள மக்கள் வந்து வெறுக்கக்கூடிய அளவிற்கும், அவர்களுடைய உரிமைகள் பறிக்கக்கூடிய அளவிற்கும் அந்த ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருந்தார்கள் இந்திய அரசினுடைய சார்பாக. இதன் மூலியமாக அவர்கள் என்ன செய்தியை சொன்னார்கள் என்று சொன்னால், ஒபாமாவை வரவேற்றால் உலகத்தில் வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய அளவில் பார்க்கப்படும், இந்தியாவுடைய வளர்ச்சி அதிகமாயிரும் என்பது போன்ற ஒரு கற்பனை கோட்டையை கட்டவிழ்த்துவிட்டு அதன் பிரகாரம் இந்த காரியத்தை செய்தார்கள். ஒபாமா டெல்லியில் வந்த பிறகு அங்கு பேசிய பேச்சுகள் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த பேச்சில் அவர் சொன்ன செய்தி என்னன்னு சொன்னால், மதத்தினுடைய வழியிலே இந்தியா நடைபெற்றது என்று சொன்னால் அதனுடைய வெற்றிகள் பாதிக்கும் என்பது போன்றும், மத அடிப்படையிலேயோ இன்ன பிற காரியத்தின் அடிப்படையிலேயோ ஒரு நாடு செல்லக்கூடாது என்பது போன்ற ஒரு அறிவுரையை இந்தியா வந்திருக்கும் போது ஒபாமா சொல்லியிருந்த ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. இதுக்கு ஏராளமான வியாக்கியானங்களை சொல்லிக்கொண்டு ஒபாமா வந்த கருத்துல சொல்லல, ஒபாமா மோடியை சொல்ல சொன்னது மோடியை தான். மோடியை வைத்துக் கொண்டே மோடி விமர்சனம் பண்ணி கொண்டு ஒபாமா போனக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனா பத்திரிகையாளர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா மறைமுகமாக அவர் அப்படிலாம் கிடையாது, அந்த அர்த்தத்துல சொல்லல அப்படிங்கிற மாதிரியான கருத்து பிரகாரம் சொன்னாங்க. ஆனா ஒபாமா இன்னும் ஏராளமான கருத்துக்களை சொல்லாமல் நடித்து கொண்டு போனாரா என்னன்னு தெரியல. அவர் சமீபத்தில் வாஷிங்டனில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில அவர் இந்தியாவை பற்றிய ஏராளமான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அந்த விமர்சனங்கள் உலகளாவிய அளவில் இன்றைக்கு மீடியாக்களையும் டிவிக்களையும் பத்திரிகையிலையும் மக்கள் மன்றத்தில் போய் கொண்டு இந்தியாவை ஒரு இழிவு நிறைந்த ஒரு நாடாக அவருடைய இந்த வார்த்தை போய் சேர்ந்திருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்தியா என்பது ஒரு காலத்தில் ஒரு பன்முகம் கொண்ட ஒரு நாடாகவும், வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட ஒரு நாடாகவும், அழகு நிறைந்த ஒரு நாடாகவும், அற்புதமான வரவேற்கத்தக்க அம்சங்கள் கொண்ட ஒரு நாடாகவும் இந்தியா இருந்தது. ஆனால் சில ஆண்டுகளாக அதனுடைய எல்லா தன்மையும் இழந்துவிட்டது. குறிப்பாக ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் வேறு மதத்தவர்கள் மீது கலவரத்தை தூண்டக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு சதி செயல்களை செய்கிறார்கள். அதனால் இந்தியாவுடைய பன்முகத்தன்மை அழிந்துவிட்டது, இந்தியாவுடைய நன்மதிப்பு கெட்டுவிட்டது. இந்தியாவில் வந்து ஒரு மதச்சார்பற்ற நிலையில் போய் இன்றைக்கு ஒரு மதம் சார்ந்த ஒரு நாடாக இந்தியா மாறி கொண்டிருக்கிறது. காந்தியடிகள் இந்த மதத்தினர்களெல்லாம் வந்து அனைத்து மதத்தினர்களும் வாழ்வதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட காந்தியடிகள் இன்று இருந்தால் அவர் கண்ணீர் வடித்திருப்பார், கவலை கொண்டிருப்பார், வேதனை அடைந்திருப்பார் என்ற ஒரு செய்தியை ஒபாமா வந்து இன்றைய உலக அரங்கத்திற்கு மீடியாவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான நிலை வந்து இன்றைக்கு இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு முக்கிய காரணம் இந்த மோடி தலைமையிலான இந்த பாஜக அணிதான். ஒரு மத சார்பற்ற ஒரு நாட்டினுடைய விஷயங்களை ஒரு மதம் சார்ந்து கொண்டு போய் சமீபத்திய எல்லா நிகழ்வுகளும் இந்த பாஜக பொறுப்பேற்ற நாளிலிருந்து எல்லா நிகழ்வுகளும் ஒரு மதம் சார்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. இவன் என்னமோ நினைச்சுக்கிட்டான். எப்படி நினைச்சுக்கிட்டான்? இங்க உள்ள பிரதமராக இருந்தாலும், இங்க உள்ள அரசியல் ஆட்களாக இருந்தாலும் உலகத்துல உலகத்தினுடைய கண்ணை மூடிடலாம், உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாது, வர்றவன் அவன் பாட்டு பார்த்துட்டு போயிட்டு சும்மா இருப்பான், அவனுக்கு பட்டு கம்பத்தையும் மத்தையும் விரிச்சு கொடுத்தா அவன் பார்த்துட்டு பேசாம போயிருவான் என்ற ஒரு கற்பனை கோட்டையில் தான் ஒபாமாவுக்கு வரவேற்பு வைத்தார்கள். ஒபாமா போய் உன்னுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்டு இங்க நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் உலக அரங்கத்திற்கு எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு மாறி இருக்குதா இல்லையா? ஏன் இந்த நிலை அப்படின்னு சொன்னால் இந்த பாஜகவுடைய தொடர் செயல்கள் தான். மத சார்பல்லாத ஒரு நாட்டில் மதத்தை திணிக்கக்கூடிய காரியத்தை செய்யலாமா? மத துவிஷயத்தை செய்யலாமா?
மதத்துக்கு மத்தியில பிரிவினையை ஏற்படுத்தலாமா? கலவரத்தை தூண்டக்கூடிய காரியத்தை செய்யலாமா? ஒரு மதத்தினுடைய கொள்கையை இன்னொரு மதத்துல திணிக்கலாமா? ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு முறைகளை இன்னொரு மதத்தவர்கள் பின்பற்ற சொல்லலாமா? ஒரு மதத்தினவர்களுடைய வேதத்தை இன்னொரு மதத்தினவர்கள் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்ல முடியுமா? சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சாங்கன்னு பார்த்தா அவ்வளவு கோபமுட்ட உலக அரங்கத்துல கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். அதுல பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ சமீபத்தில் பாரத ரத்னான்னு ஒரு விருது கொடுத்தார்கள். பாரத ரத்னாங்கிறது நாட்டினுடைய ஒரு உயர்ந்த விருது. அது யாருக்கு கொடுக்கணும்? ஒரு உரிமையான, ஒரு தகுதியான, தேவையானவர்களுக்கு நாட்டினுடைய முக்கியத்துவம் கருதி கொடுத்தா பரவாயில்லை. உன் கட்சியில உள்ளவனுக்கு, உன் மதத்தை வளர்த்தவனுக்கு, ஒரு மதம் சார்ந்து செய்தவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கிறாங்க. வாஜ்பாய்க்கும் அதே மாதிரி மாளவியா என்று சொல்லக்கூடிய இந்து மகாசபையை ஆரம்பித்த மாளவிகாவுக்கும் வாஜ்பாய் இந்திய சுதந்திரத்திற்கு எதிராக செயல்பட்டார, சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு அதுல பிடிபட்ட உடனே ஆங்கிலேய கடிதம் எழுதி கொண்டு ஓடி வந்தாரு. அவர் ரெண்டு பேருக்கும் பாரத ரத்னா விருதை கொடுக்குறாங்க. இதன் மூலியமா என்ன சொல்ல வர? இதன் மூலியமா என்ன காரியம் நடக்குது? இவர்களுக்கு கொடுக்கலாமா? அப்ப அந்த ஒரு காரியத்தை மதம் சார்ந்து, இவங்களுடைய கட்சி சார்ந்து, இவங்களுடைய மதம் சார்ந்து கொடுக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் மத்தவங்க கவனிக்க மாட்டானா? சமீபத்தில் இந்தியா முழுவதும் பலம் வந்த ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, கோட்சேவுக்கு சிலை வைக்கக்கூடிய நிலை. ஆனா கோட்சே யாரு? இந்தியாவுடைய இறையாண்மைக்கு வேட்டு வச்சவன், இந்தியாவுடைய மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடியவரை சுட்டு கொலை செய்தவன், கயவன், நாட்டிற்கு எதிரானவன், இந்திய நாட்டை வந்து இந்திய நாட்டினுடைய ஒரு உரிமைகளை பறித்தவன். அப்படி சுதந்திரத்திற்காக கஷ்டப்பட்டு பாடுபட்ட காந்தியடிகளையே சுட்டு கொல்றான். அவனுக்கு சிலை வைக்கிறான், சிலை வைக்க தூண்டுறான், சிலை வைப்பேன்னு சொல்றான். ஏராளமான அந்த பிஜேபியில உள்ள நிறைய பேர் அதை சொல்றாங்க. வாயை மூடி மௌனமாக இருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன தெரியாதா? என்ன இவர் கொடுக்கக்கூடிய விருந்தையும் இவர் கொடுக்கக்கூடிய சாப்பாடையும் சாப்பிட்டு அவங்க போயிருவாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க என்ன பூமுட்டையா? நீ வேணா பூமுட்டையா இருக்கலாம். வேற நாடுகள்ல போய் பல நாடுகளை போய் சுத்தி பார்த்துட்டு வந்திய, அங்க என்ன நடக்கு, என்ன கலாச்சாரம் நடக்கு, அங்க என்ன பிரச்சனை நடக்குன்னு தெரியாம இருக்கலாம். வேற நாட்டவர்கள் இந்தியாவுக்குள் வந்தால் இந்தியாவுல என்ன நிலைங்கிறது அவன் அலசி ஆராய்ந்து அக்கு வேற ஆணி வேற எடுத்துட்டு போயிருவான். அப்ப இந்தியாவை மறைமுகமான தாக்குதல் சொல்லும் மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறான். ஒபாமாவுடைய சமீபத்த பேட்டி எப்படி இருக்குது? இந்தியா மதசார்போடு போயிருந்தால் அதனுடைய வெற்றி பாதிக்குன்னா என்ன அர்த்தம்? அதனுடைய வெற்றி பாதிக்கிற என்ன அர்த்தம்? இந்தியா மீது நாங்கள் போர் தொடுப்போம் கூட வரணும். மறைமுகமான ஒரு வர உள்ள செய்தன. சமீபத்தில் டெல்லியில பத்து சர்ச்சுகளை நொறுக்கி இருக்கிறார்கள். எவனாச்சும் கேட்டாரா?
பத்து சர்ச்சுகள், அது இன்னைக்கு கூட ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு டெல்லியில. அப்ப தலைநகர் டெல்லியில பத்து சர்ச்சை உடைக்கிற உலக நாடுகளா செய்தி போகாம இருக்குமா? தெரியும். ஆனா பாஜக அரசாங்கம் மௌனம் காக்குது. அப்ப கோட்சேக்கு செலவழிக்கிறது இது மாதிரியான காரியங்களை சொல்லிட்டு என்ன சொல்ற, இந்த செய்தியில தெரிஞ்சுட்டு சொன்னாரா என்னன்னு தெரியல. காந்தியடிகள் இப்ப இருந்தான்னு சொன்னா என்னடா நமக்கு சுட்டவனுக்கு செலவைக்கிறாங்க, என்ன எங்கடா போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு நினைக்கிற மாதிரியான அடிப்படையில் சொல்றாரா என்னன்னு தெரியல. சரஸ்வதி மந்திரம் வந்து எல்லாரும் எல்லா மதத்தவர்களும் பாடணும். ஏண்டா சரஸ்வதி மந்திரம் வந்து எல்லா மதத்தவர்களும் பாடணுமா? ஒரு மதத்தில் உள்ளவர்களுடைய கருத்தை இன்னொரு மதத்துல திணிக்கலாமா? அப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்து நீ வந்து உன்னுடைய மதத்தை சார்ந்த பிரதமரா அல்லது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட இந்த பன்முகை கொண்ட இந்த நாட்டிற்கு பிரதமரா? பிரதமர்ங்கிற ஒரு தகுதியை கூட இழந்து கொண்டு சரஸ்வதி வந்து எல்லாரும் பாடணும் சொல்லக்கூடிய செயலை பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சொக்காடியா அவங்க அவங்களுடைய சங் பரிவாருடைய அந்த அடிவடிகள் தான். இந்த தொக்காடியா போற இடையெல்லாம் கலவரம் இந்தியாவில். அதாவது ஏற்கனவே வந்து அத்வானி வந்து ரத யாத்திரை நடத்தி ரத்த ரத்த யாத்திரைன்னு சொல்லி இந்தியா முழுவதும் ஏராளமான கலவரத்தை ஏற்படுத்திட்டு அவர் ஓங்கி ஒடுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தொக்காடியா கிளம்பி இருக்கிறார். ஒரு ஈட்டி வந்து கிறிஸ்தவனுக்கு, ஒரு ஈட்டி வந்து முஸ்லீமுக்கு, ஒரு ஈட்டி வந்து இந்துக்கள்ல உள்ள மற்ற தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, நாத்திகர்களுக்கு, இது மாதிரி பிரச்சாரம் செய்து கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் கலவரத்தை ஏற்படுத்தி வருகிறார் பிரவீன் தொக்காடியா. இப்ப சமீபத்தில் கர்நாடகத்துக்கு கூட அங்கே தடுத்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா மாநிலத்தையும் தடுக்கணும். அப்ப கர்நாடகத்தில் இப்ப கர்நாடக மாநிலத்துக்கு உள்ளேயே போகக்கூடாது, போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. வர்றதுனால ஏராளமான கலவரங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலை பார்க்கிறோம். அப்போ ஒரு மதத்தை சார்ந்தவர்களை அவங்க பாட்டுக்கு இழுத்து விடுறாங்க. தேவைப்பட்ட அளவுக்கு சொல்றாங்க. எந்த அளவுக்கு? அதாவது ஆர் எஸ் அவர்களுடைய இதை வந்து தூர்தர்ஷன்ல வெளிபரப்பு ஒளிபரப்பு பண்றாங்க. தூர்தர்ஷன்ங்கிறது யாரு? பொதுவா அரசாங்கத்துக்கு உரிமையா தூர்தர்ஷன்ல வெளியிடலாமா? அப்ப அது வெளியிடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மத மாற்றம் செய்யலாம். மத மாற்றத்தை இவன் எடுத்து பாதிரியார்கள் எல்லாம் கொடுத்தினார்கள். ஒரு நேரத்தில் பாதிரியார்கள் எல்லாம் கொடுத்தினார்கள். இன்றைக்கு மத மாற்றத்தை இவர்கள் வந்து எப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, கிறிஸ்தவனுக்கு ரெண்டு லட்சம், முஸ்லீம்களுக்கு அஞ்சு லட்சம். ஆனா ஒரு நாட்டுல ஒரு நாட்டுல வந்து காசை கொடுத்து ஓபன் டிக்ளேர் பண்றான். இதை கேட்கிறான் மத்திய அரசாங்கம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. மறைமுகமா செய்யி, அது மத இந்து நாடு ஆக்கி, மத கலவரத்தை ஏற்படுத்தி, ரத்த கால ஆக்கி. இவன் இந்துக்களுக்கு மட்டும் ஒரு நேசமான ஆள் கிடையாது. இவனை வந்து ரத்தத்தை குடிக்கிறதா இவர்களுடைய லட்சிய பயணங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் தொக்காடியாவோட பேச்சு, நாட்டை விட்டே வெளியில போங்க இப்படி பேசுறது. அது மாதிரி இந்தியாவில இருக்கிறவங்க எல்லாம் ராமருக்கு பிறந்தவர் தான், ராமருடைய பிள்ளை தான், என்னடா என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? ஒரு நா ஒரு நாட்டு ஒரு ஆட்சியில வந்துட்டா எல்லாரும் ராமருக்கு பிறந்தவங்க ஆயிடுவாங்களா? அப்ப இந்த மாதிரி வந்து மத திணிப்புகளை இவர்களோட இவர்களை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்க. அது மாதிரி ஒரு சாமியார் சொல்றான், அஞ்சு பிள்ளை பெத்துக்காங்க, நாலு பிள்ளை பெத்துக்காங்க, நீ பெத்துக்க எத்தனாலும் நீ ஏன் முஸ்லீம்களை இழுக்கிற? அப்ப முஸ்லீம்களை இழுத்து அவங்க இனவிருத்தி பண்றாங்க, நம்மளும் வந்து இனவிருத்தி பண்ணணும், அதனால நாலு பிள்ளை பெத்துக்காங்க அஞ்சு பிள்ளை பெத்துக்காங்கன்னு சொல்லி இது மாதிரி மத ஒரு மதத்தை சார்ந்தவர்களை தூண்டி விட்டு அதுல கலவரத்தை ஏற்படுத்தி அதுல குளிர் காயக்கூடிய பணியை தான் இன்றைய பாஜக செய்து கொண்டிருக்கிறது. மத்திய ஆளக்கூடிய பாஜக இதை செஞ்சுக்கிட்டு இருந்தா உலக நாடு பார்த்து சும்மா இருப்பானா? கூட்டு விருந்து வச்சுட்டு அது சும்மா போயிடுவானா? கேவலம். உலக நாடு காரி துப்புறான். ஏற்கனவே ஒரு உலக நாடுகள்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வந்து அவன் ஒவ்வொரு பிரச்சனையும் எழுதுல உங்க நாடு உங்க நாட்டிலிருந்து வந்த ஒரு பிரதமருக்கு அது தெரியல இது தெரியல அது பண்ணல இது பண்ணலன்னு சொல்லி ஒரே கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. அப்ப அவ்வளவு பேரு காரி துப்பக்கூடிய வேலையை நம்ம நாட்டுல ஆளக்கூடிய பாஜக செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி சொன்னா சமஸ்கிருதத்தை வந்து அதை எல்லாரும் படிக்கணும், நாட்டுடைமை ஆக்குங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சமஸ்கிருதங்கிறது ஒரு மதத்திலேயே அவன் படிக்கிறது இல்ல. ஓ மதத்தை தனித்த படிக்க வச்சியா, நாடார படிக்க வச்சியா, சக்கிலியரை படிக்க வச்சியா, எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்கள படிக்க வச்சியா? இவன் என்ன சொல்றான், எல்லாருக்கும் சமஸ்கிருதம் படி, பகவத்கீதையை வந்து தேசிய தேசிய நூலாக அறிவி, பகவத்கீதையை தேசிய நூலாக அறிக்கை சொல்ற, அப்ப திருக்குறான் தேசிய நூலா அறிவி, பைபிளை தேசிய நூலாக அறிவி. அப்ப ஒரு வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாட்டில், எல்லா மதத்தவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாட்டில் இவன் என்ன செய்யறான், ஒரு மதத்தினுடைய விஷயங்களை திணிக்கக்கூடிய வேலையை செய்யலாம். சமீபத்தில் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த விளம்பரத்தில் என்ன சொல்லுவாங்க, இந்த நாடு பன்முகம் தன்மை கொண்டது, வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லி நிறைய விளம்பரம் பண்ணுவாங்க. அழகாக அந்த ஒரு மதம் சார்ந்த இல்லைங்கிறத மட்டும் அழகா தூக்கிட்டாங்க. தூக்கிக்கிட்டு விளம்பரத்துல போடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஒரு மத சார்பற்ற நாடுங்கிற அந்த வாசகத்தை அப்படியே தூக்கிட்டாருங்க. அதே மாதிரி சாமியார்கள், அவர்களுடைய சாமியார்கள் சொல்றது எல்லாரும் வந்து ராமருடைய பிள்ளைகள். இது மாதிரி வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் பல மாநிலங்களில் தொடர்ச்சியாக மத கலவரம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையையும் இந்த பாஜக அரசாங்கம் தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருக்கிறது. அப்ப இது நாட்டுக்கு சந்தோஷமா அவமானமா? பார்த்து கேவலப்பட்டுட்டு போறான், கேவலப்படுத்துறான். நம்ம நாட்டிலையும் கேவலப்படுத்தி போயிட்டான். இது ஒபாமா சொல்றான் பாருங்க, ஒபாமா சொல்றதுதான் பெரிய விஷயம். ஒபாமாவே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து அநியாயங்களை செய்யக்கூடிய அநியாயத்தை செய்யக்கூடிய ஒபாமாவாலேயே இந்தியாவில் நடக்கக்கூடிய அநியாயங்களை தாங்கிக் கொள்ள முடியலன்னு சொன்னா வெறும் மூணு நாள் நிறைய நாள் கிடையாது, மூணு நாள் வந்துட்டு போன ஒபாமா இதெல்லாம் ஆராய்ஞ்சிருக்கிறான்னு சொன்னா ஒரு முந்நூறு நாள் எல்லா கிராமங்களையும் சுத்தி பார்த்தாருன்னு வைங்க, இங்க உள்ள அக்கு வேறு ஆணி வேறா வந்து அப்படியே உலக அரங்கத்தில் படம் எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு அது மாறுங்கிறதா உண்மையான நிகழ்வாக இருக்கிறது. அதனால இந்த பாஜகவுக்கு ஓட்டு போட்டவங்க வருத்தப்படுங்க. அவனை தூக்கி கொண்டு பாத்தீங்கல்ல இன்னைக்கு, அதாவது கருப்பு பணத்தை கொண்டு வருவீங்களன்னு சொன்ன உடனே அமித்ஷா வந்து TV யில பேட்டி கொடுக்குறாங்க. என்னன்னு சொன்னா, கருப்பு பணத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னது தேர்தலுக்காக கவர்ச்சிகரமான வார்த்தை. தேர்தலுக்கு கவர்ச்சிகரமா இல்லையா, வானத்தை கொண்டு வந்துடுறேன், பூமியை கொண்டு வந்துடுறேன், அதை கொண்டு வந்துடுறேன், இதை கொண்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க இல்லையா? கருப்பு பணத்தை கொண்டு வர்றோம், எப்படி கொண்டு வந்து எப்படிலாம் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க பாருங்க. அடிமட்ட மக்கள்கிட்ட போய் கருப்பு சுவிட்ச் பேங்க்ல இருந்து கவி கருப்பு பணத்தை கொண்டு வந்துருவோம், எல்லாரும் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபா வந்துருச்சா, பதினஞ்சு லட்சம் ரூபா வந்துட்டா, எல்லாருக்கும் வந்துட்டா பதினஞ்சு லட்சம் வராது, அவங்க மூத்தாவினாலும் வராது. அந்த அளவுக்கு கருப்பு பண முதலைகளை ஊட்டக்கூடிய வேலைகளை நின்றுட்டு இருக்கிறான். அவன் அவன் வாயிலிருந்து வெளில வந்துட்டு கருப்பு பணத்தை நான் கொண்டு வருங்கிற தேர்தலுக்காக சொன்ன செய்திங்கிறனால அப்பாவி இந்துக்கள் இதில் ஏமாறப்படுகிறார்கள். கட்சியினர்கள், இந்த வைகோ கட்சி, இந்த விஜயகாந்த் கட்சி, இன்னும் பிற கட்சிகள் எல்லாம் போய் விழுந்தார்கள், அவர்களே அழைத்து வந்துட்டாங்க. அப்ப இது மாதிரியான ஆட்கள் எல்லாம் சேர்ந்து கட்டின கட்டடம் அஸ்திவாரம் இல்லாமல் இந்தியாவை இழிவுபடுத்தக்கூடிய நிலையில் ஒரு நேரத்தில் இந்தியாவுக்கு உலக அரங்கத்தில் பெரிய அளவுல உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு இன்றைக்கு சரிவடைந்திருக்கிறது. இந்த கேவலமான நிலைக்கு இந்த பாஜக தான் பொறுப்பேற்க வேண்டும். ஒவ்வொரு இந்தியருக்கும் இது கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைங்கிறதையும் கவனத்தில் கொண்டு இதை மக்கள் உணர வேண்டும் என்பதுதான் தினம் ஒரு தகவலுடைய செய்தியாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.